கோயிலில் 3 நாட்டுக்கார் பூரா பெரிய பெரிய காவல்துறை அதிகாரிகள் உட்காந்துட்டு பேசுகிறாங்க. எங்கள் காவல்துறை அதிகாரி மாதிரி திறமைசாலி யாருமே கிடையாதுங்க அப்படின்ட்டு ஆஸ்திரேலியாக்கார் சொல்றாரு. எப்படிங்க இப்போ பாருங்களேன் அப்படின்னா போலீஸ் அதிகாரி கூப்பிட்டு அந்த 4வது மாடியிலேருந்து குதிரா அப்படின்னு குடுக்குடுன்னு போனேன். 4வது மாடியிலேருந்து சங்குன்னு குதிச்சிட்டேன். பார்த்தியா இதாங்க தைரியசாலி அப்படின்னு. அவர் ஜெர்மன்காரர், எங்கள் நாட்டுக்கார விட கிடையாதுங்க, அவன் அதை விட தைரியசாலின்னு நீ போடா அப்படின்னா அந்த நாட்டு போலீஸ் வேகமாக போனார். 8வது மாடியிலேருந்து குதிச்சான். இதாங்க தைரியம் அப்படின்னு. நம்மால் நாங்கள் ஒன்றும் லேசான ஆள் கிடையாதுங்க. நம்மால் பாரு அப்படின்னா நம்மால் ஒரு போலீஸை கூப்பிட்டு நீ போய் 10வது மாடியிலேருந்து குதிரா அப்படின்னா என்ன இழிச்சப்பன் பார்த்தியா, என்ன இழிச்சப்பன் பார்த்தியா, நீ வாட்டு குதினா சரி சரி நானும் பொறுத்து பொறுத்து போகிறேன், நீ வாட்டு போன்ற அதெல்லாம் குதிக்க முடியாதியா. பார்த்தியா எங்கள் நாட்டு தைரியத்தையா யார் வச்சு கேட்க மாட்டாங்க, அவங்க வாட்டுக்கு எவன் எப்படி போடா அப்படின்ட்டு போய் அப்படின்ட்டு. அப்படி எல்லா வழியிலையும் தனிச்சு நிற்கிறதுல நம்மால் மாதிரி கில்லாட்டி எதுவும் கிடையாது. எப்பவுமே மாற்றி விட்டு போயிடுது. ஏய் சூரியனுக்கு போய் ஆராய்ச்சிலாம் பண்ணுறாங்க, நானும் சூரியனுக்கு போகலான்னு முடி வந்துட்டேன்டா அப்படின்னா ஒருத்தன். அப்படியா, ஏன் அங்கெல்லாம் போனேன்னா அப்படி சாம்பலா போயிடுவேடா, சண்டால போயில, பகல் கிட்டவே நெருங்க முடியாதா, சூரியன் அப்படி ஒரு வெக்கையானது. அப்போ நைட்டில் போயிட்டு போகிறேன் அப்படின்னு இருக்கான். அப்போ நைட்டில் நான் எப்படி சூரியனை போக முடியும்?
அசத்தல் டிவி இது வெறும் பொழுதுபோக்கு சேனல் அல்ல, மக்களின் மனதை பழுது பார்க்கும் சேனல்.